மதுரா நகரம் முழுவதும் மகிழ்ச்சி. தேவகியும் வாசுதேவரும் திருமண பந்தத்தில் இணைகிறார்கள். தங்க ரதத்தில் மலர் அலங்காரத்துடன் கம்சன் தன் தங்கை தேவகியை பாசமாய் அழைத்துச் செல்கிறான். அந்த நேரத்தில் வானத்திலிருந்து ஒரு தெய்வக் குரல், ஓ கம்சா, தேவகியின் எட்டாவது குழந்தையே உன் மரணத்துக்கு காரணம். கம்சன் முகம் இருண்டு வாள் எடுக்கிறான். தேவகி நடுங்குகிறாள். வாசுதேவன் குனிந்து வேண்டுகிறான். வசுதேவர் வேண்டுகோள், அவளை விடு கம்சா, ஒவ்வொரு குழந்தையும் உனக்கு நான் தருகிறேன், தேவகியை விட்டுவிடு. கம்சன் வாளை கீழே வைக்கிறான். ஆனால் அவர்களை இருண்ட சிறையில் அடைக்கிறான். ஆறு குழந்தைகளை கம்சன் கொன்றுவிட்டான். ஏழாவது பலராமன். தெய்வ அருளால் யோகமாயா அந்த கருவை தேவகியின் உடலிலிருந்து ரோகிணியின் கருவிற்கு கடத்தினாள். அவனே கிருஷ்ணனின் அண்ணன் பலராமர். அந்த சிறையில் ஒரு தெய்வீக ஒளி தோன்றியது. எட்டாவது குழந்தையாக கிருஷ்ணர் பிறந்தார். அது உலகத்தை மாற்றிய அதிசய நிமிடம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பாகத்தில் சந்திப்போம்.